அன்பாலே அழகாகும் வீடு.
மாமா, நேரம் ஆக ஆக ரொம்ப பயமா இருக்கு மாமா. அப்படி அவ எங்கே தான் போனா?
பயப்படாத கங்கா, எங்கேயும் போயிருக்க மாட்டா. கௌரி, எங்கட்டி போன? எதுக்குட்டி தனியா கோயிலுக்கு போன? எனக்கு பயமா இருக்குது. அர்ஜுன், எனக்கு என்னமோ அந்த கத்திக்குமாரோட பையன் மேலதான் டவுட்டா இருக்கு. ஒருவேளை அவங்க அப்பன் கத்திக்குமாரை நம்ம அரெஸ்ட் பண்ணதுனால அவன் நம்மளை பழி வாங்குறதுக்காக கௌரியை கடத்திருக்கலாம்ல? என்னடா சொல்ற? இருக்கலாம் தான் சொல்றேன். எதுக்கும் நம்ம அங்க போய் பார்ப்போம். இருக்காதுடா. அப்படி அவங்க தான் கடத்திருந்தாங்கன்னா உனக்கு இந்நேரத்துக்கு ஃபோன் வந்திருக்கும். எங்க அப்பாவை ரிலீஸ் பண்ணாதான் நான் உங்க வீட்டு பொண்ணை விடுவேன்னு சொல்லி உன்னை மிரட்டியிருப்பாங்க. அதனால எனக்கு அவங்க மேலெல்லாம் டவுட் இல்லை. பிறகு எங்கடா போயிருப்பா? அதான் சத்யா நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படி எங்க போயிருப்பா?
மாமா, ஸ்டேஷனில் கௌரியோட ஃபோட்டோ கொடுத்து போலீஸ்காரவெல்லாம் தேட சொல்லுங்க மாமா. அவ வேற ரொம்ப அப்பாவி, எங்கே யார்கிட்ட மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கான்னு தெரியல.
ஏய், நான் அதை ஆல்ரெடி சொல்லிட்டேன். எங்க டிபார்ட்மெண்ட்லயும் தேடிட்டு தான் இருக்காங்க. நீ பயப்படாத, கண்டுபிடிச்சிடலாம். ஏய் சத்யா, எனக்கு என்னமோ அருணா மேலதான் டவுட்டா இருக்கு. வாடா, நம்ம அங்க போய் பார்ப்போம். ம் சரி, வா போலாம்.
இந்த ஜான் ஏன் கால் பண்ண மாட்டேங்கிறான்? அவங்க பாஸ் கிட்ட லீவ் கேட்டுட்டு வரேன்னு சொன்னானே. ஒருவேளை அவங்க பாஸ் லீவ் தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க போல. அதை நம்ம கிட்ட எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கானோ. நம்ம கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல முடியாம தனியா நம்ம மட்டும் எப்படி போராடுறது? எப்படி நிச்சயதார்த்தத்தை நிறுத்த போறோம்னு நினைச்சாலே பயமா இருக்கு. அதுக்குள்ள இந்த ஜான் வந்துட்டா எனக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்கும். அர்ஜுன் முந்தி மாதிரி நம்ம கிட்ட பேசுறது இல்லை. இல்லைன்னா அவன்கிட்டயாவது நம்ம மேட்ரை பத்தி சொல்லலாம். இப்போ என்ன செய்யறது? ஜனனிமா வாங்கத்த. என்ன ஜனனி, நீ இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்கலையா? அங்கே என்னடானா அஜய் உங்கள் நிச்சயதார்த்த ட்ரெஸ்ஸை நான் போட்டு பார்ப்பேன்னு சொல்லி போட்டு பார்த்துட்டு இருக்கான். சரி, நீயும் போட்டு பார்த்துட்டு இருப்ப. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இந்த ட்ரெஸ்ஸில் ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா நீ போட்டு பார்க்காம அப்படியே நின்றுட்டு இருக்க. ட்ரெஸ்ஸை போட்டு பாருமா, அப்போ தான் டைட்டாக இருக்கா லூஸாக இருக்கான்னு பார்க்க முடியும். லூஸாக இருந்தால் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். ஆ ஆ ஆ போட்டு பார்க்குறேன் அத்தை. கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இல்லைம்மா, ட்ரெஸ்ஸு ரொம்ப டைட்டாக இருந்தாலோ இல்லை லூஸாக இருந்தாலோ நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணோம்ல, அதை இன்னைக்கு கொடுத்தா தானே நிச்சயதார்த்தம் அன்னைக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். ம் நான் போடுறேன் அத்தை.
ஜனனி,
அஜய் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து உன்கிட்ட காட்டுறதுக்காக வரான்னு நினைக்கிறேன். வாடா. டேய் அஜய், பார்க்க அப்படியே ஹீரோ மாதிரி இல்லை இருக்க.
தேங்க்ஸ்மா. என்ன ஜனனி, அப்படியே பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நான் எப்படி இருக்கேன்?
உனக்கு என்ன அஜய், நீ எப்பவுமே ஹேண்ட்ஸம் தான். உனக்கு இந்த கோட் சூட் ரொம்ப அழகா இருக்கு.
Thanks D. ஆமா, நீ நம்ம நிச்சயதார்த்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்கலையா? ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ், நீயும் போடு. நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இந்த ஃபோட்டோவை நம்ம மேரேஜுக்கு கட் அவுட் வைப்போம்ல, அப்போ கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். அப்படியே பார்க்க நம்ம ராஜா ராணி மாதிரி இருப்போம். ப்ளீஸ் டி, இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டு காட்டேன்.
சரிடா, போட்டு காட்டுவா. ஆமாம் அஜய், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டு காட்டட்டுமா? நான் இன்னும் குளிக்கல.
அப்படியா? சரி சரி, குளிச்சுட்டு நீ போட்டு காட்டு. அது வரைக்கும் நானும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன்.
ம் சரி, நீங்கள் ரெண்டு பேர் பேசிட்டுருங்க, நான் வரேன். நிச்சயதார்த்த வேலையெல்லாம் இருக்கு.
ம் சரிம்மா. ஏ ஜன்னி, நிஜமாலே இந்த கோட் எனக்கு நல்லா இருக்கா, இல்லை வேற கலர் சேஞ்ச் பண்ணிடவா?
அதை விட அஜய், நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும். உன்கிட்ட ஒரு பெரிய விஷயத்தை நான் மறைச்சிட்டேன்.
என்ன விஷயம்டி? இதோ பாரு, நான் உன்னோட ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் தான் உன் ஃபியான்சி, உன் ஹஸ்பண்டு எல்லாமே. நீ என்கிட்ட தயக்கப்படவே வேண்டாம். இப்போ மட்டும் இல்லை ஜனனி, எப்பயும் ஆஃப்டர் மேரேஜ் கூட இப்போ நீ என்கிட்ட எப்படி நடந்துக்கிறியோ அதே மாதிரி நடந்துக்கோ. எங்கள் அம்மாக்காகவோ இல்லை எங்கள் அப்பாக்காகவோ நீ உன்னை மாற்றிக்க வேண்டாம். நீ என்கிட்ட சின்ன பிள்ளையிலேருந்து எப்படி நடந்துப்பியோ அதே மாதிரியே நீ நடந்துக்கணும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீ தயக்கப்படாம எதனாலும் ஓப்பனாக சொல்லு.
Thanks Ajay, thank you so much. நீ ரொம்ப ரொம்ப நல்ல பையன்டா. பட் உன் அன்புக்கு தகுதியானவன் நான் கிடையாது.
<laughs> பிறகு வேற யாரா இருக்க முடியும்? என் அன்புக்கு முழுக்க முழுக்க சொந்தக்காரி நீ மட்டும்தான் Janani. Because I love you so much. உனக்காக, உன் சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். Trust me. இப்போ நீ உங்க அப்பா கிட்ட இருக்கிற ஃப்ரீடத்தை விட ஆஃப்டர் மேரேஜ் உனக்கு நிறைய ஃப்ரீடம் தருவேன். நீ ஆஃப்டர் மேரேஜ் நீ நிறைய படிக்கணும்னா கூட படிக்கலாம். உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன் ஜனனி.
எனக்கு தெரியும் அஜய், நீ ரொம்ப ரொம்ப நல்லவன். சத்தியமா என் மனசை நீ புரிஞ்சுப்ப. எத்தனை நாளா நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன்.
விஷயத்தை மறைச்சிட்டியா? அப்படி என்ன விஷயம்?
அது வந்து அஜய்.
ம் சொல்லு. ஏய் மாப்ள.
ஐயோ.
டேய் மாப்பிள, கோட்டு சூட்ல வேற லெவல்ல இருக்க. Thanks மாமா. இப்பவே என் பொண்ணுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் போல இருக்கு. Thanks மாமா. சரி என் கூட வா. உன்னை பார்க்கறதுக்கு என்னோட பழைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்திருக்கான். உன் மாப்பிள்ளைய கூப்பிடு, நான் பார்க்கணும்னு சொன்னான். அதான் கூப்பிட வந்தேன் உன்னைய. வரியா? ம் சரிங்க மாமா. சரி ஜனனி, நான் போயிட்டு வந்துடுறேன். அப்புறம் நீ எல்லாத்தையும் சொல்லு, சரியா?
ம். என் அஜய் மனசை காயப்படுத்த என்னால் முடியல. நான் சொன்னா அவன் எப்படி தாங்கிக்க போறானோ தெரியல. ஆனா உண்மையை சொல்லி தானே ஆகணும்.
ஏ அருணா, அருணா, ஏ அருணா, வெளியில வா, வெளியில வா.
அடடே, வாங்க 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 வாங்க. எப்பா எப்பா எப்பா, என்ன ஒரு சவுண்டு? ஆமா, எதுக்கு மூணு பேரும் ஒன்றா கிளம்பி வந்திருக்கிய? ஏதாவது உங்க வீட்டில் விசேஷமா? அதுக்கு பத்திரிக்கை வச்சு எங்களை அழைச்சிட்டு போகத்தான் வந்திருக்கீங்களா?
ஏ அருணா, நான் ஏற்கனவே உன் மேல பயங்கர கொலை வெறியில இருக்கேன். நீ தேவையில்லாம பேசி என் கொலை வெறிய மேலும் மேலும் தூண்டாத.
ஓ அப்படியா? ஆமா, நீ எப்ப தப்பிச்ச அர்ஜுன்? ஓ, இவ்வளோ நாளா அர்ஜுன் தாஸா இருந்தது நீதானா? நீ சரியான கேடிதான். நல்லா அர்ஜுன் தாஸ் மாதிரி நடிச்சு கத்திக்குமார் அங்கிளை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துட்ட. அப்புறம் அடுத்து என்ன பிளானு?
ஏய் மரியாதையா சொல்லு, கௌரி எங்க?
கௌரி எங்கவா? அவளை பத்தி என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? ஒருவேளை அவ அவளோட பழைய லவ்வரை சந்திக்க போயிருப்பாளோ என்னவோ, <laughs> யாருக்கு தெரியும்?
அருணா, அடிச்சு மூஞ்சி முகரையெல்லாம் பேத்துருவேன் பத்துக்கோ. என் பொண்டாட்டிய பத்தி எனக்கு தெரியும்.
ஓ அப்படியா? அப்புறம் எதுக்கு இங்கே வந்து கேட்டுட்டு இருக்க? ஓ, உன் பொண்டாட்டி எங்கே இருக்காளோ அங்கே போய் தேடு. வந்துட்டான். எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு, உன்கிட்ட நின்று பேசுறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை. So get out.
இதோ பாரு அருணா, தேவையில்லாம என்னோட லைஃப்ல நீ நுழைஞ்சிட்டு இருக்க. ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் எனக்கு நீ தொல்லை மேல தொல்லை கொடுத்துட்டே தான் இருக்க. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்ஸ் இருக்கு. நீ தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க. நான் இது நாள் வரைக்கும் நீ சின்ன சின்ன தப்பு தான் பண்ணிட்டு இருந்தேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ அன்னைக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நீ ஒரு கொலகாரின்னு. நீயும் உன் அக்காவும் அந்த கத்திக்குமாரும் சேர்ந்து எங்க வீட்டு குல தெய்வத்தை கொன்னுட்டீங்கல்ல? எப்படி உனக்கு மனசு வந்துச்சு? நீயும் ஒரு பொண்ணு தானே?
இந்த பாரு அர்ஜுன், என் அக்கா அங்கே நிம்மதியாக வாழணும். அவள் நிம்மதியை கெடுக்கிறதுக்கு யாராவது வந்தால் அவங்க கதையை நான் முடிச்சிருவேன். அந்த மீனாட்சி என் அக்காக்கே இடைஞ்சலா இருந்தா அவ்வளோதான், அவளை கொன்னுட்டோம். இப்போ இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிருச்சு. நீ எப்படியும் வீட்டில் சொல்லி என் அக்காவை வீட்டை விட்டு துரத்த தான் பிளான் பண்ணுவ. எங்களை எப்படியும் போலீஸில் பிடிச்சி கொடுக்க கண்டிப்பாக பிளான் பண்ணியிருப்ப. அதான் அதுக்கெல்லாம் முன்னாடி நாங்கள் பிளான் பண்ணிட்டோம்.
ஏ அருணா, அப்போ கௌரியை நீ தான் கடத்தி வச்சிருக்க.
<laughs> இதில் என்ன சந்தேகம்? உங்களோட டவுட் கரெக்டு தான். நாங்கள் தான் கடத்தி வச்சுருக்கோம்.
இவள
ஆ ஆ என் மேலே ஒரு துளி கீறல் பட்டாலும் உன் பொண்டாட்டி நீ மறந்துட வேண்டியதான்.
ஏ அருணா, நீ எல்லாம் மீறி போய்கிட்டே இருக்க. இது நாள் வரைக்கும் நீ பொண்ணுன்னு நினைச்சுதான் விட்டேன். என் கோவத்தை நீ மேலும் மேலும் கலறிட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதையா என் பொண்டாட்டியை விட்டுரு.
ஆ அவ்வளோ ஈஸியாக விட்டுற முடியுமா என்ன? நீ எப்படியும் நான் பேசினதை ரெக்கார்ட் பண்ணியிருப்ப. எனக்கு தெரியும் நீ ரொம்ப ஸ்மார்ட்டுன்னு. ஆனால் உனக்கு தெரியாதுல்ல நான் உன்னை விட ஸ்மார்ட்டுன்னு. ஸோ நீ என்ன பண்ணுற, நான் பேசினது எல்லாத்தையும் நீ டெலீட் பண்ணுற. அதே மாதிரி நீ யார் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கியோ அவங்களும் அந்த வாய்ஸ் மெசேஜை டெலீட் பண்ணணும். எங்களை பற்றின எந்த ஆதாரமும் உன் கையில் இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் உன் பொண்டாட்டி எங்கே இருக்கான்னு நான் சொல்லுவேன்.
டே அர்ஜுன், இவ கிட்ட என்னடா பேச்சு? இவ இவ வீட்டில தான் எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பா. இவ வீடு ஃபுல்லா நம்ம தேடணும்னா கண்டிப்பா கௌரி எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். கௌரி கிடைச்சதுக்கு அப்புறம் இவளை பத்தின ஆதாரத்தை நம்ம கோர்ட்ல சப்மிட் பண்ணுவோம். கண்டிப்பா இவளுக்கும் அக்காளுக்கும் தூக்கு தண்டனை வாங்கி தருவோம்.
ஓ சூப்பர். ஏன் சத்யா, நீலாம் எப்படி படிச்சு போலீஸ் பட்டம் வாங்கின? நான் என் வீட்டுக்குள்ளே ஒளிச்சு வச்சுக்கிட்டு உங்ககிட்ட இவ்வளோ தில்லா பேசுவேனா? நான் அந்த அளவுக்கு முட்டாளா என்ன? நீங்கள் யாருமே கண்டுபிடிக்க முடியாத இடத்துல தான் இருக்கா உன் பொண்டாட்டி. முடிஞ்ச கண்டுபிடி அர்ஜுன்.
இந்த பாரு அருணா, திரும்பவும் சொல்றேன், நீ என்னோட லைஃப்ல ரொம்ப டார்ச்சர் பண்ற. ஒழுங்கு மரியாதையை என் பொண்டாட்டி எங்க இருக்கான்னு சொல்லிடு. இல்லைன்னா நான் உன்னை கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன்.
உனக்கு உன் பொண்டாட்டி வேணும், எனக்கு என் அக்கா லைஃப் நல்லா இருக்கணும். ஸோ எங்களை பற்றின ஆதாரத்தை நீ டெலீட் பண்ணு. உன் பொண்டாட்டி எங்கே இருக்கான்னு நான் சொல்கிறேன்.
முடியாது. என் மீனாட்சி அன்னைக்கு நீங்க செஞ்ச பாவத்துக்கு கண்டிப்பா தண்டனை அனுபவிச்சே ஆகணும். என் பொண்டாட்டி எங்க இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சிருவேன்.
போ போ, நல்லா தேடு. எங்கெங்கே தேடணுமோ அங்கங்கெல்லாம் தேடு. ஆனால் நீ லேட் பண்ணுற ஒவ்வொரு செகண்ட்ஸும் உன் பொண்டாட்டிக்கு அங்கே ஆபத்து நெருங்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா எங்களுக்கு இடைஞ்சலாக யார் யார் வராங்களோ அவங்களெல்லாம் நாங்கள் இல்லாமல் பண்ணிடுவோம். ஸோ நீ டிலே பண்ணுற ஒவ்வொரு செகண்ட்ஸும் உன் பொண்டாட்டிக்கு தான் ஆபத்து. நல்லா யோசிச்சு முடிவெடு அர்ஜுன்.
நீ இந்த விஷயத்த போலீஸில் சொன்னாலோ இல்லை உங்கள் வீட்டில் சொன்னாலோ உன் பொண்டாட்டிக்கு தான் ஆபத்து. அதையும் ஞாபகம் வச்சுக்கோ. என் அக்கா லைஃப்க்கு மட்டும் ஏதாவது ஆச்சு நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன். அப்புறம் நான் இப்படி சிரிச்சு நின்றுலாம் பேசிகிட்டு இருக்க மாட்டேன். ஓ, உனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம். உன் பொண்டாட்டி எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடி. I know நீ திருப்பி என்கிட்ட தான் வருவ. ஏன்னா நான் அடித்து சொல்வேன், உன் பொண்டாட்டி எங்கே இருக்கான்னு உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாது.
டே அர்ஜுன், இவ பேச்செல்லாம் கேட்காத. நாம கௌரி எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். இவ பேச்சை கேட்டு இருக்கிற ஆதாரத்தையும் டெலீட் பண்ணோம்னா நம்ம மீனாட்சி அன்னைக்கு எந்த நியாயத்தையும் வாங்கி கொடுக்க முடியாது.
ஓஹோ, செத்து போனவளுக்காக உயிரோட இருக்கிற இன்னொருத்தையே கொல்ல போறீங்க. அப்புறம் உங்கள் இஷ்டம்.
அடியே அருணா, என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்புறம் அவ்வளோதான்.
ஐயோ கங்கா, உன்னை பார்த்து எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கங்கா. போடி, வந்துட்டா என்னையவே மிரட்டுறதுக்கு.
அர்ஜுன் வா போலாம். இன்னும் ஒரு நிமிஷம் கூட நம்ம தாமதிக்க கூடாது. இப்பவே நம்ம கௌரியை தேட ஸ்டார்ட் பண்ணா சீக்கிரமா கிடைச்சிருவா. ம் சரி சத்யா.
ஆனால் அர்ஜுன், உன் பொண்டாட்டி மேலே உனக்கு சுத்தமாக பாசம் இல்லை.
என் பொண்டாட்டியை எப்படி உன்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீலாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
ஓஹோ, சரி சரி, போய் தேடுங்க. Best of luck.
வா சத்யா.
போங்கடா போங்க. நீ எங்கே வேணாலும் தேடுங்க, உன் பொண்டாட்டி உனக்கு கிடைக்கவே மாட்டா. அப்படி ஒரு இடத்துல மறைச்சி வச்சிருக்கேன். நீ அந்த ஆதாரத்தை டெலீட் பண்ணாலும் உன் பொண்டாட்டி உனக்கு கிடைக்க மாட்டா. உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்கோ.